2 மாசத்துக்கு முன்னால் நீங்க படிச்சிருப்பீங்க, கர்நாடக மாநிலத்துல ஒரு காட்டு பகுதியில, வனவிலங்கு பகுதியில ஒரு புலி ஒரு நாயை துரத்திட்டு ஓடுது. எப்படியோ அந்த நாய் அந்த காட்டுக்குள்ள வந்துருச்சு. இந்த புலி அந்த நாயை துரத்திட்டே போகுது, வேகமா ஓடுது. இந்த புலிக்கு பயந்து நாய் ஓடும் போது அங்க அந்த வனவிலங்கு காவலர்களுக்குன்னு ஒரு கழிவறை இருக்கு. அந்த கழிவறைக்குள்ள அந்த நாய் ஓடிடுச்சு புலிக்கு பயந்து. பின்னாலேயே புலியும் போயிடுச்சு. இது ரெண்டும் போன போர்ஸ்ல இதுங்க ரெண்டும் உள்ள போனோம்னா கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்க, இப்ப கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு. பசியோடு துரத்தி கொண்டு போன புலி, உள்ளே பயந்து ஓடிய நாய் வசமாக மாட்டிக்கொண்ட இடம் கதவு தானாக தாழ்பால் போட்டுக்கிட்டது. என்ன நடந்திருக்கும்? அந்த வனவிலங்கு ஒரு ஒரு மணி நேரம் அமைதியா இருக்கான். போச்சு, முடிஞ்சு போச்சு. ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு கதவை திறந்து பார்த்தா நாய் ஒரு மூலையில ஒதுங்கி கிடக்குது, புலி பயந்து அப்படியே மயங்கி கிடக்குது. எல்லாரும் பார்க்குற, என்னடா இவ்வளவு நேரம் பசியோட துரத்திட்டு வந்துச்சு, நாய் வசமா மாட்டிருச்சு, கதவும் க்ளோஸ் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நோ.
சாமி பார்க்கறவங்க தயவுசெய்து கொஞ்சம் ஃபாஸ்டா மூவ் பண்ணுங்க.